அது யார் சொல்க தாவக்க தலைவர் சொல்கிறாரா இது யார் செல்றீங்க எனக்கு எனக்கு வந்து சரிங்கிறத செய்வேன் தவறுங்கிறத எவன் சொன்னாலும் அதை செய்ய மாட்டேன் எனக்கு மனச்சான்று வழி நடத்தி தான் நான் நடப்பேன் நான் ஒரு கேள்வி கேட்குறேன் பாரதிய ஜனதா உங்கள் கொள்கை எதிரி நீங்கள் தாவேக்கா திமுக உங்கள் அரசியல் எதிரி கொள்கைக்கும் அரசியலுக்கு தான் வேறுபாடு சொல்லுங்க கொள்கைனா என்ன அரசியல் நான் கேட்கறதுக்கு புரிஞ்சு இல்லை அப்போ பாரதிய ஜனதாவின் அரசியலை எதிர்க்கிறீங்க கொள்கையை ஏற்கிறீங்க திமுகவின் கொள்கையை ஏற்கிறீங்க அரசியலை எதிர்க்கிறீங்க அப்படி புரிஞ்சுக்கிறதா சரி பாரதிய ஜனதாவும் திமுகவும் எதிரி அப்போ காங்கிரஸையும் நீங்கள் அதிமுகவையும் புனிதப்படுத்துறீங்களான்னு கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் வச்சுருக்கீங்களா வச்சிருக்கீங்களா கச்சத்தீவே திருப்பி எடுத்து விட்டுருந்தேங்கிறீங்க மோடி கிட்ட பேசுகிறீங்க ஃபோனில் தான் பேசுகிறீங்க மோடிஜி அதில் அது கட்சி தான் எடுத்து விட்ருங்க நான் சொல்லுவேன் டேய் போகிற வழியில் பெரிய பாட்ட காய்ச்சலை ஒரு ரூபா கொடுத்துட்டு போடாங்கிற மாதிரி என்ன வந்து இங்கே எடுத்து விட்டுருங்கிறீங்க கட்சி தீப கொடுத்தவன் யாரு கொடுத்ததே கொடுத்ததே யார் அப்போ செட்டில் கவுண்ட் அது தெரியுதுங்க கொடுத்தது யார் காங்கிரஸாக யார் அதை ஏன் பேச மாட்டீங்க நீங்கள் நீட்டுங்கிறீங்கள நீட்டை எடுத்து விட்ருங்க அதை எடுத்து விட்டுருங்கிறீங்க மோடி கிட்ட உங்கள் கிளாஸ்மேட் கிட்டே சொல்லுறீங்க அப்போ நீங்கள் அவர் அந்த நீட்டை கொண்டு வந்தது யார் காங்கிரஸ் சரி இங்கே இந்தியை திணித்தது காவிரி நதிநி உரிமையை பறித்தது கச்சத்தீவை கொடுத்தது அணு உலையை திணித்தது ஸ்டெர்லைட்டை நட்டது நல்லா கமிச்சுக்கலாம் மீத்தை நீத்தும் கையெழுத்து போட்டது எல்லாத்துக்கும் கல்வி மாநில உரிமையிலிருந்து மாநிலப்பட்டியிலிருந்து மத்திய பட்டியலுக்கு பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனது மருத்துவ உரிமையை பறித்தது மின் உற்பத்தி வினியோகத்தை எடுத்துகிட்டு போனது எல்லாத்தையும் செஞ்சால் ஆலியாக இருக்குது காங்கிரஸ் அந்த காங்கிரஸை நீங்கள் புனிதப்படுத்தின அப்படி செஞ்சால் அப்படி கண்ணு முன்னாடி என் இனத்தை என் இன ஒரு தேச இனத்தின் விடுதலை கனவை அழிச்ச இது காங்கிரஸ் தம்பிக்கருங்க காங்கிரஸ் லட்சக்கணக்கான இன மக்களை கொண்டு குவிச்சது காங்கிரஸ் கூட இருந்து திமுக திமுகவை எதிர்க்கிறீங்க சரி காங்கிரஸை ஒன்றுமே பேசலைன்னா அதை நீங்கள் புனிதப்படுத்திறீங்களா அது குற்றமற்ற கட்சியா நீங்கள் திமுக மன்னராட்சி சரி மன்னராட்சியின் தொடக்கம் யார் காங்கிரஸ் அதை ஏன் பேச மாட்டீங்க அதையும் பேச மாட்டீங்க ஊழல்னா ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறைக்கு போன கட்சியா திமுக அதை பேச மாட்டீங்க நீங்கள் துப்பாக்கி சூட்டுக்கு போனீங்க அங்கே போய் போயிட்டு பேசினீங்க அந்த கட்சியில் செத்து போன தங்கச்சியினுடைய அம்மா என்னை தாய்மாமன் சொல்லிட்டாங்கன்னு பெருமையாக பேசுவீங்க துப்பாக்கி சூட்டு நடத்தின கட்சி இது நான் வந்தவன் அதுக்கு நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்ன கட்சி இது திமுக அதை எதிர்க்கிறீ ஏற்கிறேன் நடத்தின கட்சி ஒன்றுமே பேசலன்னு என்ன அர்த்தம் அப்போ எதிர்க்கவே கூடாதுன்னு நீங்கள் என்ன என்னன்னு சொல்லு யாருன்னு சொல்லுடைய என் முகத்தை பார்த்து ஓட்டு போடுங்கிற அதை மையப்படுத்திருக்காங்க